திராவிட மாடல் ஆட்சியின் முன்னோடியாக ராமரை பார்ப்பதாக சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி தெரிவித்துள்ளார். புதுக்கோட்டையில் நடைபெற்ற கம்பன் கழக நிகழ்ச்சியில் பேசியவர் அனைவரும் சமம் என்று ராமன் போதித்ததாக கூறினார்.
ஏற்றத்தாழ்வு இல்லாத சமுதாயம் எதிர்காலத்திலே உருவாக வேண்டும், இருக்க வேண்டும் என்கின்ற உன்னத லட்சியத்தோடு உருவாக்கப்பட்ட காவியம்தான் ராம காவியம். ராமனை இன்றைக்கு திராவிட மாடல் ஆட்சியினுடைய முன்னோடியாக இன்றைக்கு நாங்கள் கொண்டு வருகிறோம். தந்தை பெரியாருக்கு முன்னால், பேரறிஞர் அண்ணாவுக்கு முன்னால், டாக்டர் அம்பேத்கருக்கு முன்னால், தலைவர் கலைஞருக்கு முன்னால், இன்று நம்முடைய தலைவர் தளபதிக்கு முன்னால் இந்த திராவிட மாடல் ஆட்சியை முன்னெடுத்து சென்றிருக்கின்ற சமூக நீதியினுடைய காவலன், சமத்துவம், சமூக நீதி இவற்றையெல்லாம் போதித்த உலகத்துக்கு எடுத்துச் சொன்னவன், எல்லோரும் சமம் என்று சொன்ன ஒரே நாயகன் ராமன். எனவே இதை யாரும் மறுக்க முடியாது, யாருக்கும் மறுப்பதற்கான வாய்ப்பு கிடையாது.
மேலும் கோவில்களுக்கு செல்வது தனக்கு வழக்கம்தான் என்றும் வாய்ப்பு கிடைத்தால் அயோத்தி ராமர் கோவிலுக்கும் செல்வேன் என்றும் அமைச்சர் ரகுபதி குறிப்பிட்டுள்ளார்.
மாஞ்சோலை தேயிலை தோட்ட தொழிலாளர்கள் விவகாரத்தில் நீதிமன்றத்தில் வனத்துறை சார்பில் தாக்கல் செய்யப்பட்ட நிலை அறிக்கையை திரும்பப் பெற வேண்டும் என்று கோரிக்கை எழுந்துள்ளது. மாஞ்சோலையில் தேயிலை தோட்ட தொழிலாளர்களுக்கு நிலங்களை வழங்க முடியாது என்றும் தமிழ்நாடு அரசின் டான்டி நிறுவனத்திற்கு தேயிலை தோட்டத்தை குத்தகைக்கு விடுவது சாத்தியமில்லை என்றும் உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் வனத்துறை திட்டவட்டமாக தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் நெல்லையில் செய்தியாளர்களிடம் பேசிய மாஞ்சோலை மக்கள் வாழ்வுரிமை மீட்புக் குழு நிர்வாகி டேனியல் மக்களிடம் கருத்துக்களை கேட்காமல் தன்னிச்சையான முறையில் வனத்துறை சார்பில் நீதிமன்றத்தில் நிலை அறிக்கை தாக்கல் செய்யப்பட்டுள்ளதாகவும் அதில் பல்வேறு முன்னுக்கு பின் முரணான தகவல்கள் கொடுக்கப்பட்டுள்ளதாகவும் குறை கூறினார். அரசின் கொள்கை முடிவை அரசுதான் அறிவிக்க வேண்டுமே தவிர வனத்துறை அறிவிக்க கூடாது என்றும் அவர் வலியுறுத்தினார்.
எட்டு நாளா ஒரு மக்களுக்கு கரண்ட் கொடுக்க முடியல, உங்களால தண்ணி கொடுக்க முடியலன்னா இது சமூக நீதி ஆட்சியா? ஒரு டெபுட்டி டைரக்டரோட ஆபீஸ் தான் இந்த கொள்கை முடிவு எடுக்கிறாங்க அப்படின்னா அப்புறம் உண்மையாலுமே சீரியஸ்னஸ் புரியலையா, சென்சிட்டிவ்னஸ் தெரியலையா, இல்ல வேணும்ட்டே பண்றீங்களா? உங்களுக்கு இங்க இருக்க மாவட்ட ஆட்சியர் உங்களுக்கு கரெக்டான தகவலை கொடுக்கறது இல்லையா?
சென்னையில் குப்பை தொட்டியில் வீசப்பட்ட ஐந்து லட்சம் ரூபாய் மதிப்புள்ள வைர நெக்லஸை மீட்டு உரியவரிடம் ஒப்படைத்த தூய்மை பணியாளருக்கு பாராட்டு குவிந்து வருகிறது. ராஜமன்னார் சாலையில் உள்ள அடுக்குமாடி குடியிருப்பை சேர்ந்த தேவராஜ் என்பவர் தன்னுடைய வீட்டில் இருந்த ஐந்து லட்சம் ரூபாய் மதிப்புள்ள வைர நகையை எதிர்பாராத விதமாக குப்பையில் வீசியுள்ளார். இவரின் வீட்டின் அருகே இருந்த குப்பை தொட்டியில் வைர நெக்லஸ் இருந்ததை கண்ட தூய்மை பணியாளர் அதனை மீட்டு உரியவரிடம் கொடுத்தார். பேராசையின்றி உரியவரிடம் நகையை அளித்த தூய்மை பணியாளரின் நேர்மையை சென்னை மாநகராட்சி பாராட்டியுள்ளது. உரியவரிடம் நெக்லஸ் ஒப்படைக்கப்பட்ட வீடியோவையும் சென்னை மாநகராட்சி வெளியிட்டுள்ளது.
சென்னையில் ராயப்பேட்டை ராதாகிருஷ்ணன் சாலை இடையே மெட்ரோ ரயில் பணிக்காக துளையிடும் பணியை அமைச்சர் உதயநிதி தொடங்கி வைத்தார். சென்னையில் பல்வேறு பகுதிகளில் இரண்டாம் கட்ட மெட்ரோ பணிகள் நடைபெற்று வருகின்றன. அந்த வகையில் ராயப்பேட்டையில் நடைபெற்று வரும் இரண்டாம் கட்ட மெட்ரோ ரயில் பணிகளின் மூன்றாவது வழித்தடத்தில் சுரங்கம் அமைக்கும் பணிகளை அமைச்சர் உதயநிதி பார்வையிட்டு தொடங்கி வைத்தார். மேலும் ராயப்பேட்டை அரசு மருத்துவமனை அருகே அமைக்கப்பட்டு வரும் நிலத்தடி மெட்ரோ ரயில் நிலைய பணிகளையும் உதயநிதி பார்வையிட்டார்.
சென்னை பூந்தமல்லியிலிருந்து போரூர் வரை அடுத்த ஆண்டு நவம்பர் மாதம் மெட்ரோ ரயில் இயக்கப்படும் என்றும் ஓஎம்ஆரில் பணிகள் தாமதமடைவதாகவும் மெட்ரோ ரயில் திட்ட இயக்குநர் அர்ஜுன் தெரிவித்துள்ளார். சென்னை கிண்டியிலிருந்து பூந்தமல்லி வரை இரண்டாம் கட்ட மெட்ரோ ரயில் பணிகள் நடைபெற்று வருகின்றன. இதில் பூந்தமல்லியில் நடைபெற்று வரக்கூடிய பணிமனை அமைக்கக்கூடிய பணிகளை அமைச்சர் உதயநிதி, மெட்ரோ ரயில் திட்ட இயக்குநர் அர்ஜுன் உள்ளிட்டோர் ஆய்வு செய்தனர். பிறகு செய்தியாளர்களிடம் பேசிய மெட்ரோ ரயில் திட்ட இயக்குநர் அர்ஜுன், பூந்தமல்லி பணிமனையில் எழுபத்தி ஐந்து சதவீத பணிகள் முடிந்துவிட்டதாக தெரிவித்தார். சென்னை விமான நிலையத்திலிருந்து தாம்பரம் வழியாக கிளாம்பாக்கம் பேருந்து முனையத்திற்கு மெட்ரோ ரயில் இயக்க முடிவு செய்யப்பட்டிருப்பதாகவும் அவர் கூறியுள்ளார். சென்னை ராஜீவ்காந்தி சாலையில் மட்டும் மெட்ரோ ரயில் பணிகள் தாமதம் அடைவதாகவும் அர்ஜுன் குறிப்பிட்டுள்ளார்.
நவம்பர் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல வந்து கமிஷன் பண்ணுறதா ஒரிஜினலாக இருக்கும். பூந்தமல்லியிலேருந்து போரூர் வரைக்கும் land acquisition ninety nine percentage complete ஆயிடுச்சு, எக்ஸப்ட் ஓஎம்ஆர். மற்ற இடங்கள்ல ஸ்மால் அந்த செகண்ட் எஸ்கலேட்டர் அடிஷனல் எஸ்கலேட்டருக்காக பண்ணியிருக்கோம். ஃபேஸ் டூக்கு வந்து ஓஎம்ஆரில் என்ட்ரி ஸ்ட்ரக்சர் மட்டும்தான் இப்போ டிலே ஆயிருக்கு. அது ஸ்லோவாக பண்ண போகிறோம். ஏன்னா தனியாக அந்த ஃபுட்பாத்தை விட்டு தனியாக கொண்டு போகிறதுனால அது மிச்ச இடங்கள்லாம் எல்லா லேண்ட் அக்விசிஷனும் வந்துருச்சு.
மதுரை மாவட்டம் திருமங்கலம் அருகே கப்பலூர் சுங்கச்சாவடியை அகற்ற வலியுறுத்தி வருகின்ற முப்பதாம் தேதி முழு அடைப்பு போராட்டம் நடத்தப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. விதிமுறைகளுக்கு புறம்பாக அமைக்கப்பட்டுள்ளதாக கூறப்படும் கப்பலூர் சுங்கச்சாவடியில் உள்ளூர் வாகனங்களுக்கு ஐம்பது சதவீத கட்டணம் விதிக்கப்பட்டதை அடுத்து கடந்த பத்தாம் தேதி முற்றுகை போராட்டம் நடத்தப்பட்டது. அதன் பின்னர் மாவட்ட ஆட்சியர் முன்னிலையில் நடைபெற்ற பேச்சுவார்த்தையில் உள்ளூர் மக்களுக்கு விலக்களிப்பது பற்றி எந்த முடிவும் எட்டப்படவில்லை. இந்த நிலையில் சுங்கச்சாவடி எதிர்ப்பு ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் நேற்று நடைபெற்றது. அதில் கப்பலூர் சுங்கச்சாவடியில் இருந்து பத்து கிலோமீட்டர் தொலைவில் உள்ள அனைத்து கிராமங்களிலும் முழு அடைப்பு போராட்டம் நடத்த முடிவு செய்யப்பட்டு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. அன்றைய தினம் கப்பலூர் சுங்கச்சாவடியை முற்றுகையிட்டு போராட்டமும் நடத்தப்படும் என்று அறிவித்துள்ளனர்.
வருகிற முப்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமை அன்று திருமங்கலம் மற்றும் சுற்று வட்டாரத்தில் உள்ள அனைத்து கிராமங்களும் சேர்ந்து ஒரு பந்த் அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறோம். அன்னைக்கு எந்த விதமான ஆட்டோ முதற்கொண்டு எந்த விதமான வாகனங்களும் ஓடாது, எந்த விதமான கடைகளும் திறக்கப்படாது.
வார விடுமுறையொட்டி குற்றால அருவிகளில் குவிந்த சுற்றுலா பயணிகள் உற்சாகமாக குளித்து மகிழ்ந்தனர். இந்த ஆண்டு பருவமழையின் காரணமாக குற்றால பிரதான அருவி, ஐந்தருவி, புலியருவி, சிற்றருவி, பழைய குற்றாலம் என்று அனைத்து அருவிகளிலும் தண்ணீர் ஆர்ப்பரித்து கொட்டுகிறது. இந்நிலையில் வார விடுமுறை தினம் என்பதால் சுற்றுலா பயணிகளின் வருகை சற்று அதிகரித்து காணப்பட்டது. அவர்கள் அனைத்து அருவிகளிலும் ஆனந்தமாக குளித்து உற்சாகமடைந்தனர்.
ஐந்தருவி வந்து பார்த்துருக்கோம். நான் இப்போ குற்றால அருவிக்கு வந்திருக்கோம். இங்கே எல்லா அருவியுமே ரொம்ப சூப்பராக இருக்குது. கிளைமேட் நல்லா இருக்குது. நல்லாவே என்ஜாய் பண்ணிகிட்டு இருக்கோம்.
கொடைக்கானலில் குவிந்த சுற்றுலா பயணிகள் மலைப்பகுதிகளில் நிலவக்கூடிய இதமான காலநிலையை அனுபவித்தவாறு இயற்கை அழகை ரசித்தனர். மோயர் சதுக்கம், குணாகுகை, தூண்பாறை உள்ளிட்ட இடங்களில் மேக கூட்டங்களின் நடுவே இயற்கை எழில் கொஞ்சும் காட்சிகளை பார்த்து மகிழ்ந்தனர்.
ஸ்ட்ரெஸ்ஸபிளான உலகத்துல வந்துட்டு நம்ம இருக்கிறோம். இப்போ சிரிக்க கூட டைம் இல்லாம இருக்கும். ஸோ இந்த மாதிரி இடத்துக்கு வரும்போது நான் ரொம்ப ஃபேமிலியோட வந்திருக்கேன். ரொம்ப ஜாலியா இருக்கு, ரொம்ப ஹாப்பியா இருக்கும்.
பொறியியல் மாணவர் சேர்க்கைக்கான கலந்தாய்வு இன்று தொடங்குகிறது. தமிழ்நாடு முழுவதும் நானூற்று நாற்பதுக்கும் மேற்பட்ட பொறியியல் கல்லூரிகளில் அரசு ஒதுக்கீட்டில் இரண்டு லட்சத்திற்கும் மேற்பட்ட இடங்கள் உள்ளன. இந்த ஆண்டு இரண்டு லட்சத்து ஐம்பத்து மூன்றாயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்து நான்கு மாணவர்கள் விண்ணப்பித்த நிலையில் ஒரு லட்சத்து தொன்னூற்று ஒன்பதாயிரத்து எண்ணூற்று அறுபத்தெட்டு பேரின் விண்ணப்பங்கள் ஏற்றுக்கொள்ளப்பட்டன. இவர்களுக்கான தரவரிசை கடந்த ஜூன் பத்தாம் தேதி வெளியிடப்பட்ட நிலையில் இன்று முதல் கலந்தாய்வு தொடங்குகிறது. முதற்கட்டமாக ஆறு முதல் பன்னிரெண்டாம் வகுப்பு வரை அரசு பள்ளிகளில் படித்த மாணவர்களுக்கான ஏழு புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீட்டின் கீழ் சேருவோர் மற்றும் மாற்றுத்திறனாளிகள், விளையாட்டு பிரிவினர், முன்னாள் ராணுவ வீரர்களின் வாரிசுதாரர்கள் ஆகிய சிறப்பு பிரிவினருக்கான கலந்தாய்வு இன்று நடைபெறவுள்ளது. பொது பிரிவினருக்கான கலந்தாய்வு வரும் இருபத்தி ஒன்பதாம் தேதி தொடங்கி செப்டம்பர் மூன்றாம் தேதி நிறைவடைகிறது. ஆன்லைன் வழியாக மட்டுமே கலந்தாய்வு நடைபெறும் என்று தொழில்நுட்ப கல்வி இயக்ககம் தெரிவித்துள்ளது.
மதுரை அழகர் கோவிலில் ஆடி பெருந்திருவிழா திருவிழாவை ஒட்டி தேரோட்டம் கோலாகலமாக நடைபெற்றது. பல்வேறு வண்ண மலர்களால் மற்றும் வண்ண திரைத்துணிகளால் அலங்கரிக்கப்பட்ட அறுபது அடி உயரம் கொண்ட திருத்தேரில் கள்ளழகர் தேவி மற்றும் பூதேவியாருடன் எழுந்தருளினார். காலை ஏழு மணிக்கு தொடங்கிய தேரோட்டத்தில் ஏராளமான பக்தர்கள் தேரை வடம் பிடித்து இழுத்தனர்.
தொடர்ந்து மாலை அழகர் கோவில் கள்ளழகர் கோவிலின் காவல் தெய்வமான பதினெட்டாம் படி கருப்பண்ணசாமி கோவிலின் கதவுகள் திறக்கப்பட்டு படி பூஜைகளும் தொடர்ந்து சந்தன காப்பு அலங்கார தீபாராதனையும் நடைபெற்றது. இந்த நிகழ்வுகளில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். வருகின்ற இருபத்தி மூன்றாம் தேதி உற்சவ சாந்தி நிகழ்ச்சியுடன் ஆடி பெருந்திருவிழா நிறைவு பெறவுள்ளது.